இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நாலாம் தேதி uttarpradesh இன் கான்பூரில் உள்ள ராவத்பூரில் அங்குள்ள முஸ்லிம் சகோதரர்கள் ஒரு நபிதின பேரணியை ஏற்பாடு செய்தனர். அந்த பேரணியில் அவர்கள் i love muhammad என்று சொல்லும் பேனர்களையும் பதாகைகளையும் ஏந்தியிருந்தார். ஆனால் அது ஒரு புதிய வழக்கம் என்றும் இது ஒரு பிரச்சனையாகும் என்று சொல்லி அங்குள்ள உள்ளூர் இந்து அமைப்புகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. அப்படி பேனர்களை ஏந்தி வந்த மக்கள் மீது அங்குள்ள யூபி காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க. என்ன கொடுமை என்று பாருங்கள். இந்தியா யாருடையும் தனி சொத்தல்ல, யாருக்கும் எழுதி கொடுக்கப்பட்டதும் அல்ல. இது அனைவருக்கும் சொந்தமான மண், அனைவரின் தேசம். ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் அனைத்து மதத்தில் சேர்ந்தவர்களும் அடங்கிய இந்தியா மக்களின் மண்தான் இந்த இந்தியா நாடு. இங்கு அனைவருக்கும் சமநீதி, அனைவருக்கும் ஒரே உரிமை உண்டு. ஆனால் இங்கு இஸ்லாமியரை மட்டுமே குறிவைக்கிறாங்க. நபிகள் நாயகத்தின் மீதுள்ள மிகுந்த அன்பினால் அந்த முஸ்லிம் சகோதரர்கள் i love muhammad என்று சொல்லும் பேனர்களை பிடித்தால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. இதன் காரணமாக ஏராளமானோரை யூபி காவல்துறை கைது செய்து வருகிறது. யோகி ஆதித்யநாத்தின் வழக்கமான புல்டோசர் ராஜ் இங்கேயும் காண முடிந்தது. பாருங்கள், இதே யூபி அரசுதான், இதே யோகி ஆதித்யநாத் தான் சில மாதங்களுக்கு முன்பு ஹோலி கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக எழுபதுக்கும் மேற்பட்ட மசூதிகளை தார்பாய் கொண்டு மூடியது. அதற்கெல்லாம் எந்த பிரச்சனைகளும் இல்லை. i love muhammad என்று சொல்லி பேனர்களை கட்டினால் அங்கு மட்டும் அது ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. முஸ்லிம்களிலிருந்து ஏதேனும் கிடைக்குமா என்று இவர்கள் காத்திருக்கிறார்கள். அதை குறித்து சர்ச்சைகள் உருவாக வேண்டும், பெரிய பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும், அதன் மூலம் அரசியல் இலாபம் அடைய வேண்டும்.